நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. இவாள கடைக்கு போக சொன்னா போவாளா? மௌலி, மௌலிமா எலும்பு. மண்ணுக்கு லீவ் தானே, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். எலும்புமா, அம்மாக்கு பால் மட்டும் வாங்கிட்டா வாங்கிட்டு வந்து நீங்க படுத்துரு. நிஜமாவா? அதுக்கப்புறம் தூங்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இல்ல இல்ல, நான் சொல்ல மாட்டேன். அது எப்படி என் பிள்ளைய சொல்லுவேன்? நீ எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்கு. இப்போ கடைக்கு போய் பால் மட்டும் வாங்கிட்டு வா. ஒரு லிட்டரா அரை லிட்டரா? அரை லிட்டர் போதும். காசு டிவி மேல இருக்கு, எடுத்துக்க. ஆ, இந்த குளிர்ல எப்படிதான் மேல தூங்கினாலும் இடத்த அடைச்சிட்டு இருக்கு, கட்டில தள்ளி போடுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஜாக்கி சான் புதிய எபிசோட் போடுவான். ஜாலி. லீவு விட்டா ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ஏன்னு தெரியல.
என்ன வேணும்?
பால், அரை லிட்டர் பால்.
ம், என்ன இங்கேயே நிக்கா? வேற எதுவும் வேணுமா?
என்ன அஞ்சு ரூபா மிச்சம்?
ஓ, அஞ்சு ரூபாவா? அன்னைக்கு உங்க அம்மா அஞ்சு ரூபா கடன் வச்சுட்டு போனாங்க, அது கூட கழிச்சுட்டேன்.
அப்படி சொல்லாதுங்க, எங்க அம்மா தானே அஞ்சு ரூபாய் கடன் வச்சுட்டு போனாங்க, எனக்கு தாங்க.
ஓ, இது நல்லா இருக்க. உங்க அம்மா சொன்னாங்க மௌலி கிட்ட கொடுத்துருடியேன்னு.
ஐயோ, என்ன எனக்கு அஞ்சு ரூபாய்க்கு பெஸ்ட் கட்டாங்க. எங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அஞ்சு ரூபா கேளுங்க.
ஆ, அதெல்லாம் முடியாதுமா, உங்க அம்மா என்ன திட்டுறதுக்கா? நீ போயிட்டு வீட்டுல அஞ்சு ரூபா வாங்கிட்டு திருப்பி வா.
அப்படி சொல்லாதுங்க ப்ளீஸ். உங்க கடைக்கு தானே நான் டெய்லி வரேன்.
அன்னைக்கு அந்த பக்கத்து கடையில ஒண்ணு பார்த்தேன்.
அது உங்க கடை பூட்டி இருந்தா அதான் அங்க போனேன்.
என் வீடு பின்னாடி தானே இருக்கு, தட்டி கூப்பிட்டுருக்கலாம்ல.
என்ன எனக்கு உங்க அஞ்சு ரூபா பிஸ்கட் ஒண்ணு வேண்டாம்.
ஐயோ இரு, நான் சும்மா தான் கேட்டேன். திருப்பி உங்க அம்மா வரும்போது சொல்லுன்னு அஞ்சு ரூபா கொடுக்கணும்னு.
ஆ சரி.
என்ன?
ஜாலி பிஸ்கட் பார்த்துட்டே ஜாக்கி சான் பாப்பே. ஐயோ ஹெச்எம் டீச்சர். என்ன மௌலி, பார்த்தம் பார்க்காம போற? ஒரு குட் மார்னிங் சொல்ல தெரியாதா? ஆ, எனக்கு வெக்கமா இருந்து. Good morning teacher. ஐயோ டீச்சர்லாம் பார்த்து அப்படி வெக்கப்படக்கூடாது. எங்க பார்த்தாலும் good morning, good afternoon, good evening அப்படி சொல்லணும், சரியா? ஆ குட். சரி, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிருந்தேன். Okay teacher. சரிம்மா, போயிட்டு வரேன். நான் ஏன் இப்போ வெக்கப்பட்டேன்? அழகா குட் மார்னிங் சொன்னா அசம்பிளில எல்லாரும் முன்னாடியும் என் பேரை சொல்லிருப்பாங்க. அடுத்த டைம் டீச்சர் பார்க்காம என்ன குட் மார்னிங் சொல்லணும். டிங் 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 டிங். இது என்னது உப்பு மாதிரி இருக்கு? இவ்வளவு உப்பு யாருங்க வச்சுட்டு போனா? நமக்கு இவ்வளவு உப்பு ஃப்ரீயா கிடைச்சிருக்கு. டிஸ்கோ.
எம்மா ஆ வந்துட்டியா? பாலை ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டால? ஆமா. எம்மா என் பெட் இல்ல கலந்துல, அது இப்ப எங்க நான் தூங்கணும். என்னமா தூங்க போறா? நான் வத்தல் காய வைக்க வந்தேன், அது இடைஞ்சலா இருந்து தள்ளி வச்சிருக்கேன். நீ கீழே போய் தூங்கு போ. வேண்டாம், மேல தூங்கினாதான் அழகா இருக்கும். நான் டிவி பார்க்க போறேன். ஹம், அப்பா மாதிரியே இருக்கா.
சுமதி,
கையில என்னது வாங்கிட்டு வந்திருக்கிறிய?
சமோசா. என்ன
சமோசாவா? சமோசாவா எங்க வாங்கின?
பரவலில புதுசா ஒரு கடை ஓபன் பண்ணிருக்காங்க, அதான் சமோசா எப்படின்னு பார்க்கணும் வாங்கினேன்.
ஓ சரி சரி. எம்மா இத ஒரு தட்டுல வச்சு கொண்டு வாங்க.
இன்னைக்கு லீவ்னா?
ஆமா,
ம், ஆளு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல.
எல்லாரும் கீழே உட்காருங்க, சேர்ந்திருந்து சாப்பிடுவோம். எம்மா எனக்கு தனி பிளேட்டு கொண்டு வாங்க. என்ன சமோசா பார்க்க அழகா இருக்குன்னா சைட்ல லெமன்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிருக்காங்களே.
ம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சமோசால உப்பே இல்ல.
உப்பு எடுத்துட்டா சுமதி, சமோசால உப்பு போட மறந்துட்டாங்கன்னு நினைக்கேன்.
ஆமா, ஒரு உப்பு கூட இல்ல. இருங்க நான் உப்பு எடுத்துட்டு வரேன். அந்த உப்பு எதுல வச்சோம்? அண்ணா இருக்கு. உப்பு டப்பாவை தெரியாம மேல வச்சுட்டேன்னு. ம் எடுத்துட்டேன். இவ்வளவு உப்பு போதும்
சுமதி கொஞ்சம் போடு.
போதும்னு நினைக்கேன். வாவ், என்ன டேஸ்டா இருக்கு இப்போ. இப்போ சமோசா ரொம்ப அழகா இருக்கு. உப்பு போட்டதும் கரெக்டா இருக்கு. நாளைக்கு இதே கடையில வாங்கிட்டு வாங்க.
ஆ, நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
அப்போ உப்பு தான் கம்மியா இருக்கு. சரி சாப்பிடுவோமா? சரி, சமோசா நல்லாவே இல்லை, இப்படி செஞ்சிருக்காங்க. யாரு சொன்னா? எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
எங்க உன் சமோசா காமி. சுமதி, இந்த சமோசா செம்மையா இருக்கு.
அப்படியா? அப்ப அது ஒருவேளை இன்னைக்குள்ள சமோசா இருக்குமோ? இது நேத்துள்ள சமோசா நினைக்க, அதான் நல்லா இல்ல.
ஆமா, வாயில வைக்க முடியல. இப்ப எனக்கு ரொம்ப பசிக்கு. சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா வச்சுட்டாரியா?
ஆ நான் இப்பவுமே வச்சு தரேன். எம்மா பன்னீர் பட்டர் மசாலா நான் வைக்கட்டா?
வேண்டாம், நீயே வை சுமதி.
என்னங்க அவ சமைச்சு பழகண்டாமா? மௌலிமா நீ வைன, அம்மா மேல வர காய வச்சிருக்க, அதை பார்த்துட்டு வரேன்.
என்ன சுமதி, சமோசாவும் நல்லா இல்ல, இப்ப மௌலி சமைக்க போறா. காலையில சாப்பாடு நல்லா இருக்காது.
அப்படி சொல்லாதுங்க, அவ ஃபர்ஸ்ட் டைம் சமைக்க போறா. நீங்க சொன்ன தெரிஞ்சுனா கிச்சனுக்குள்ளே போக மாட்டா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிடுங்க.
நீ இங்கே இருந்த எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒண்ணு எடுப்பேன். பன்னீர் பட்டர் மசாலா எப்படி வைக்க? சும்மா வைப்போம். அதான் அந்த உப்பு இருக்குல்ல, எல்லாம் நல்லா வந்துடும். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் வைப்போம், அதுல தண்ணியை ஊத்துவோம். இப்போ பன்னீரை உள்ள போட்டு கொதிக்க வைப்போம். நம்ம பண்றது கரெக்ட் தானே? சும்மா வைப்போம், பன்னீர் தானே. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போடண்டாம், அது கிடந்து வெட்டிட்டு இருக்க எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. பட்டை கிராம்புலாம் போடுவாங்கல்ல, அது போடுவோம். பட்டை கிராம்பு உள்ள போடுவோம். என்ன எல்லாம் உள்ள மிதக்கு. சரி சரி, அதுக்கப்புறம் எப்படியும் மஞ்சள் தூள் வத்தல் தூள் போடுவாங்க, அதை போட்டு முடிச்சிட வேண்டியதுதான். மஞ்சள் வத்தல், ஐயா இதுலயே பட்டை கிராம்புலாம் இருக்கு. சரி சும்மா உள்ள போடுவோம், நிறைய போட்டா நல்லது. அதுக்கப்புறம் என்னோட ஃபேவரட்டான உப்பு டிஸ்கோ கொஞ்சம் நிறைய போடுவோம், அப்பதான் நல்லா இருக்கும். ம் போதும் போதும். அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கிரேவி வாசம் சூப்பரா இருக்கு.
ம் கிரேவி நல்ல வாசமா இருக்க.
என்னங்க அழகா வச்சிருக்கா. நான் சப்பாத்தி போட்டு கொண்டு வரட்டா?
சீக்கிரம், எனக்கு ரொம்ப பசிக்கு.
இருங்க இருங்க எடுத்துட்டு வரேன். இந்தாங்க. மௌலிமா அப்பா சாப்பிட போறாங்கல்ல, காலை கீழே போடு. இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பார்க்க நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாக்கேன். சுமதி, இது உண்மையிலே மௌலியா வச்சா?
ஆமாங்க, நல்லா இல்லையோ?
என்ன அழகா இருக்கு தெரியுமா? நீ கூட இப்படி வச்சது கிடையாது. ஹோட்டலே தோத்துறோம்.
என்னங்க ரொம்ப அழகா இருக்குல்ல? நான் இதுல கொஞ்சம் எடுத்து மதி வீட்டுக்கும் கொடுத்துட்டு வரேன்.
ம் மௌலி செஞ்சதுன்னு சொல்லு.
ஆ
மௌலி யூடியூப் பார்த்து செஞ்சியோ?
இல்லப்பா, நானே தான் செஞ்சேன்.
சூப்பர்மா. அப்பா சாயங்காலம் மட்டன் எடுத்துட்டு வரேன், நீ மட்டன் கிரேவி வேணா.
பரவாயில்ல, நம்மகிட்ட தான் அந்த மேஜிக் உப்பு இருக்குல்ல. எப்பா சீக்கிரம் மட்டன் எடுத்துட்டு வாங்க. ஓ இதான் மட்டனா? நானே இப்பதான் பாக்கேன். சரி வைப்போம், நல்லா தான் வரும். மௌலிகா, எப்படி நீ அந்த பன்னீர் கிரேவி பண்ணா? என்ன அழகா இருந்து தெரியுமா? உண்மையிலே நீ தான் பண்ணியா? ஆமா நான் தான் பண்ணேன். இப்ப மட்டன் கிரேவி வைக்க போறேன், கொஞ்சம் தள்ளிரு. மட்டன் கிரேவியா? நானும் கூட இருந்து பாக்கட்டா? ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த பானைக்குள்ள தண்ணியை ஊத்துவோம். இப்போ மட்டனை தூக்கி உள்ள போடுவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்படி வைக்கா என்ன எதுவும் ஊத்தல? ஓ எண்ணெய் ஊத்தணும்னா மறந்துட்டு.
எண்ணெய் ஊத்தியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உப்பு போட்டு முடிச்சிட வேண்டியதுதான். ஐயோ இல்ல, தக்காளி அது இதுன்னு போடுவாங்க, இன்னும் பார்த்துருக்கேன். எங்க வீட்டுல தக்காளி ஒன்றும் இல்லை, வெங்காயம் இருக்கு, அதை வேணா உள்ள போடி. வெங்காயத்தை உள்ள போடுவோம். அவ்வளோதான், உப்பு போட வேண்டியதுதான். கிரேவி ஒயிட் கலர்ல இருக்கு, நல்ல ரெட் கலர்ல தானே இருக்கும். ஆமாண்ணே, கிராம்பு பட்டை வத்தல் மஞ்சள்லாம் போட மாற்றலா இருக்கு. நான் காலையில பண்ணி வச்சோம்ல பன்னீர் பட்டர் மசாலா, அதுல நான் நிறைய கிராம்பு பட்டை வத்தல் மஞ்சள்லாம் போட்டு தான் பண்ணியிருந்தேன். அப்ப அந்த பன்னீர் பட்டர் மசாலாவை தூக்கி இதுக்குள்ள போட்டுற வேண்டியதுதான். ரெண்டும் ஒண்ணு தானே. மௌலிக்கு வேண்டாம், சும்மா இரு, அழகா வரும். அதுக்கப்புறம் அந்த மேஜிக் சால்ட்டை உள்ள போட வேண்டியதுதான். போதும், கிரேவி வச்சுட்டேன், அவ்வளவுதான். ம், நல்லா வாசமா இருக்கு. அம்மா கொஞ்சம் டேஸ்ட் பாருங்களா. தள்ளு. மௌலிமா நீயா வச்சா இவ்ளோ அழகா இருக்கு. இது இப்படிமா யாரும் வைப்பாங்க? ரொம்ப டேஸ்டா இருக்கு. அனிதா கூட இப்படி சமைச்சது கிடையாது. எனக்கு ஒண்ணு நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குமா. இந்த வயசுலயுமே அழகா பெரிய ஆள் மாதிரி சமைக்கா. நான் முன்னாடியே நினைப்பேன் தெரியுமா, ரெண்டு பிள்ளைகளும் சமையல்ல நல்லா வரணும்னு. அதே மாதிரி நீ அழகா சமைக்க. உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு மௌலிமா. அம்மா, நான் சமைக்கல, எல்லாத்துக்கும் அந்த மேஜிக் உப்பு தான் காரணம். எனக்கு சமைக்கவே தெரியாது, அந்த உப்பு போட்டா எல்லாமே டேஸ்ட் வந்துடும். ஓ அப்படியா? இருக்கட்டுமா, நீ அழாதானே. நீ அம்மா கிட்ட உண்மையை சொல்லிட்டால இனிமே எந்த வேலை செஞ்சாலும் உண்மையா செய்யணும், சரியா? இப்படி பண்ணக்கூடாது. சரிம்மா, இனிமே உண்மையா இருப்பேன். நண்பர்களே, நான் சமைச்ச மாதிரி நீங்களும் சமைச்சிடாதுங்கண்ணே. எப்பவும் உண்மையா இருங்க. டாடா. நல்ல பிள்ளை மௌலி. உம்மா. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ ஹேண்ட்மேட் டாய்ஸும் இருக்கு. என்ன மாதிரி பொம்மையும் அப்புறம் அரகரண்டி மாதிரி பொம்மையும் இருக்கு. உங்களுக்கும் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற அந்த நம்பருக்கு போய் நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.